எலான் மாஸ்க்கு, பில்கேட்ஸு இவர்களோடு போட்டி போடக்கூடிய பங்குதாரர் ஆகக்கூடிய நபராக இங்கே ச சபரீசனை சொல்கிறாங்க.
ம்.
பன்னிரெண்டு லட்சம் கோடியில் பாதி ஆறரை லட்சம் கோடி, ஆறரை லட்சம் கோடியே அப்படியே ஐரோப்பாவுக்கு போயிடுச்சு.
ம். ம்.
ஒரு துறையில் எழுபத்தி எட்டாயிரம் கோடி, நீங்கள் பத்து துறையில் ஏழு லட்சம் கோடி, பன்னிரெண்டு லட்சம் கோடி.
ம்.
பன்னிரெண்டு லட்சம் கோடியில் அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுத்ததை போக மீதி பூரா
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ப லார்ட் அண்ட் டேபிள்.
ஓபிஎஸ்க்கு பதிலாக தென் மா மாவட்டங்களில் உதயகுமாரை வளர்த்துறார். உதயகுமாருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த பிறகு உதயகுமார் என்ன நினைக்கிறாரு, நாம் தான் வேலுமணிக்கு பதிலாக துணை முதலமைச்சர், இந்த முடிவுக்கு வந்தார். எடப்பாடியோட நெருக்கமாவதை காட்டிலும் பாஜக தான் அதிகாரம் ஐயா, நமக்கு துணை முதலமைச்சர் எடப்பாடி கொடுப்பார், பாஜக முதலமைச்சரே கொடுக்கும். அப்போ உதயகுமாருக்கு துணை முதலமைச்சரை தாண்டி முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு பொருளாதாரம் வலுவாக மாறிவிட்டது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி, விஜய் இது குறித்து எல்லாமே பேசுகிறாரு. முதல்வர், துணை முதல்வர் இப்படி பல விஷயங்களை பேசிட்டு வராரு. என்ன சந்தேகங்களை பல பேர் எழுப்புறாங்கன்னா, ஆர்பி உதயகுமாருக்கு ஒரு முதலமைச்சர் ஆசை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. அது உண்மையா? அப்படி ஒரு அப்படி ஒரு திட்டம் அவருக்கு இருக்குதா?
இல்லை, இந்த திட்டம் எங்கே உரு உருவாகியது என்றால், நீங்கள் வேலுமணி துணை முதலமைச்சர், இது நீண்ட நாள் ஆசை அவருக்கு. நீங்கள் போன தேர்தலில் இருபத்தி ஒன்று தேர்தலில் துணை முதலமைச்சராக ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்த எடப்பாடிக்கு விருப்பம் இல்லை. ஓபிஎஸ் தனக்கு இணையானவர், தன்னை விட மூத்தவர், தனக்கு முன்பே முதலமைச்சராக இருந்தவர். இப்போ இந்த ப பதவிக்கு வேலுமணி தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு எடப்பாடி நேரடியாகவே டிமாண்ட் வைக்கிறார். இதுதான் நடந்தது.
ம்.
ஆனால் இருபத்தி ஒன்றில் வெற்றி பெறலை, அதிமுக வெற்றி பெறவில்லை.
ம்.
அப்படி வெற்றி பெற்றிருந்தால் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ்க்கு பதிலாக வேலுமணி தான். இப்போ வேலுமணி இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து இந்த நாலு வருடங்களில் முதலமைச்சர் வேட்பாளராகவே உருவாயிட்டார்.
ம். ம். வேலுமணி. ம்.
எப்படின்னா பாஜகவோட தொடர்புக்கு போயிட்டார். பாஜக இவரோட தொடர்புக்கு வந்து எடப்பாடி பாஜகவிலிருந்து வெளியேறிய பிறகு அதிமுகவை உடைத்து வேலுமணி பொதுச் செயலாளராக, வேலுமணி, தங்கமணி இப்படி பாஜக ஆதரவாளர்கள், வேலுமணியால் குறைந்தபட்சம் இந்த அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒரு இருபது எம்எல்ஏவை உடைக்க முடியும்.
ம். ம்.
இந்த வேலையை பாஜக சொல்லுகிற வேலையை அப்படியே செய்வதற்கு வேலுமணி தயாராகிவிட்டார். இப்படி தயாரானதுக்கு பிறகு எடப்பாடி விழித்து கொண்டார். எடப்பாடி எந்த நேரத்தில் நமக்கு வேலுமணியால் நம் முதலமைச்சர் நாற்காலி, பொதுச் செயலாளர், அதிமுகவுடைய தலைமை வேலுமணி கைப்பற்றக்கூடும் பாஜக ஆதரவோடு.
ம்.
ஏக்நாத் ஷிண்டேவாக எப்போது வேண்டுமானாலும் மாறுவார் வேலுமணி. இந்த முடிவுக்கு வந்த பிறகு ஓபிஎஸ்க்கு பதிலாக தென் மா மாவட்டங்களில் உதயகுமாரை வளர்த்துறார். உதயகுமாருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறார்.
ம்.
ஏன்னா முக்குலத்தோர் வாக்கு சரிந்து விடக்கூடாது என்பதனால ஓபிஎஸ்க்கு பதிலாக உதயகுமாருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறார். உதயகுமாருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த பிறகு உதயகுமார் என்ன நினைக்கிறாரு, நாம் தான் வேலுமணிக்கு பதிலாக துணை முதலமைச்சர், இந்த முடிவுக்கு வந்தார்.
ஓ!
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தான் தான் துணை முதலமைச்சர், இந்த முடிவுக்கு வந்துடுறார்.
ம்.
வந்த பிறகு எடப்பாடி கட்டுப்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறார்.
ம்.
துணை முதலமைச்சர்லேருந்து முதலமைச்சர் நாற்காலிக்கே போகிறார். எப்படி முதலமைச்சர் நாற்காலிக்கு போகிறாருன்னா பாஜக தலைவர்களோடு நெருக்கமாகிறார். பாஜகவோடு நெருக்கமானால்தான் நமக்கு எதிர்காலம்.
ம்.
எடப்பாடியோடு நெருக்கமாவதை காட்டிலும் பாஜக தான் அதிகார மையம்.
ம்.
எடப்பாடியை முதலமைச்சராக்கி நாலரை ஆண்டுகாலம் வைத்திருந்ததே பாஜக தான். அப்போ நமக்கு முதலமைச்சர் நாற்காலி நமக்கு துணை முதலமைச்சர் எடப்பாடி கொடுப்பார், பாஜக முதலமைச்சரே கொடுக்கும்.
ம். ம்.
அப்போது ஒரு தொழிலதிபர் மூலம் நிர்மலா சீதாராமனை பார்க்குறார்.
ம்.
பார்த்தவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எடப்பாடி மீது வழக்கோ அல்லது எடப்பாடியை நீங்கள் தேர்வு செய்ய மறுத்தாலோ அந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன், பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் வே வேலுமணிக்கு கொடுப்பதை விட வேலுமணி கொங்கு மண்டலத்தில் பெரிய அதிகாரம் இல்லை, ஆனால் முக்குலத்தோர் என்பது கொங்கு மண்டலத்தை விட பெரிய அதிகார மையம். தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி, அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்குரிய கள்ளர் சமூகம், இப்படி அத்தனை பேரும் நான் முதலமைச்சராக வருவதை வரவேற்பார்கள். இந்த கோரிக்கையை நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், பாஜக தலைமையில் யார் வந்தாலும் நீங்கள் சந்தித்து தன்னை மீண்டும் மீண்டும், ஏன்னா இப்போது வேலுமணி பாஜக தலைவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கார், ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு நெருக்கமாக இருக்கார், பல பேருக்கு நெருக்கமாக இருக்கார்.
ம். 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 ம்.
இந்த நெருக்கம் நாம் வளர்த்து கொண்டால் நமக்கு துணை முதலமைச்சர் இல்லைன்னா முதலமைச்சர் நாற்காலி என்பது உறுதி.
ம்.
இதைத்தான் உதயகுமார் எடப்பாடியை தாண்டி பாஜகவோடு நெருக்கமாகி முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சர் வேட்பாளர், பாஜ இன்னொரு வேலுமணியை எடப்பாடியே உருவாக்கிட்டார்.
ம்.
ஒரு வேலுமணியை ஓரங்கட்டுவதற்கு ஓரங்கட்டுவதற்கு பெரும் பாடாக போச்சு. வேலுமணி தங்கமணி உட்பட கொங்கு மண்டலம் முழுக்க வேலுமணி கட்டுப்பாட்டில் இருந்தது.
ம்.
இதை மீட்டெடுப்பதற்கு எடப்பாடிக்கு பெரும்பாடாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, கொங்கு மண்டலம் பாதுகாப்பதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய தெற்கு மண்டலம் முக்குலத்தோர் வாக்கை சிதைக்கக்கூடிய வேலைகளை யார் செய்கிறாங்கன்னா இப்போ உதயகுமார் செய்கிறார்.
ம். ம்.
இதெல்லாமே எடப்பாடி ஓபிஎஸ் முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்த பிறகு இந்த ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இருந்த முதலமைச்சர் நாற்காலி அத்தனை பேருக்கு ஆசையாக போச்சு. ஏன்னா பணம் பல ஆயிரம் கோடி சேர்ந்துருது.
ம்.
நான் நான் வருமா அதாவது வருவாய்த்துறையில் அமைச்சராக இருந்த காரணத்தினால பல தொழிலதிபர்கள் பழக்கம் ஆயிட்டான். பல தொழிலதிபர்கள் கூவத்தூரில் ஆட்சி மாற்றம் ஒளிந்து இருக்கிற பொழுது நீங்கள் உடையாருக்கு சொந்தமான ஒரு பல ஏக்கர் நிலம் பட்டா போட்டு கொடுக்கப்படுவதற்காக கோப்பு எங்கே போகுது?
ம்.
கூவத்தூருக்கே போகுது. அப்போ ப கோடிகள் தான் பேரமே. நில ரியல் எஸ்டேட் விலை அதிகமான பிறகு கோடிகளில் தான் பேரம்.
ம்.
அப்போ உதயகுமாருக்கு துணை முதலமைச்சரை தாண்டி முதலமைச்சராகிற அளவுக்கு பொருளாதாரம் வலுவாக மாறிவிட்டது. மதுரை பேருந்து நிலையத்தில் தந்தையாரும் மகனும் பேருந்து நிலையத்தில் ஒரு டைம் கீப்பராக மதுரை மதுரை மேலூர் மேலூர் விருதுநகர் சிவகாசி இப்படி பேசி கொண்டிருந்த நபர் முதலமைச்சர் நாற்காலி வரை நகரு நகருவதற்கு அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, அதிமுகவினுடைய அரசியல் அவர்களுக்கு ஆசைப்படுகிற அளவுக்கு கோடிகளும் சமூக ஆதரவும் தனக்கு இருப்பதாக உதயகுமார் நினைத்ததனுடைய விர விளைவு தான் இப்போ எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக யாரை ஓரம் கட்டிட்டார், உதயகுமாரை பார்ப்பதையே தவிர்க்க ஆரம்பிச்சிட்டார்.
ம். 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 ம்.
தென்மா தென் மாவட்டத்தினுடைய ஓபிஎஸ் ஆக இருந்த உதயகுமார் இப்பொழுது இன்னொரு வேலுமணியாக, அதிமுக வேலுமணியாக மாறியிருக்கிறார். ஆக ஒரு வேலுமணி சமாளிப்பதே கஷ்டம் இப்போ எடப்பாடிக்கு. இப்போ இரண்டாவது வேலுமணியும் உருவாகிவிட்டார்.
ம்.
இந்த இரண்டு வேலுமணிகளை எப்படி எடப்பாடி சமாளிக்க போகிறார் என்பதுதான் அதிமுக இப்போ லேட்டஸ்ட்டு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் ஒரு சில கேள்விகளை எழுப்புறாரு. ரோடுகள் இந்த மழைக்காலங்கள்ல அதிகமான இடங்கள்ல பள்ளங்களா இருக்கு. கிட்டத்தட்ட ரோடு போடுறதுக்கு மட்டுமே பட்ஜெட்ல எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து கணக்காட்டுறீங்க.
எழுபத்தி எட்டாயிரம் கோடி
ஆனா ரோடுகளோ பள்ளங்களோ இன்னும் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது இந்த இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சரியான விமர்சனம் தான். எழுபத்தி எட்டாயிரம் கோடி நெடுஞ்சாலைத்துறையில் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த எழுபத்தி எட்டாயிரம் கோடியில் எட்டாயிரம் கோடிக்கு வேலை நடந்திருக்குமானா நீங்கள் சொல்ல முடியாது. அப்போ எழுபதாயிரம் கோடி எங்கே?
ம்.
நீங்கள் இப்போ ஐரோப்பா சந்தையில் பெரிய வெள்ளைக்கார தொழிலதிபர்கள், பில்கேட்ஸை போன்ற பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் அவர் அப்போ ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான் ஐரோப்பா மார்க்கெட்டில்.
ம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து இப்போ ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடின்னு முதலீடுகளை வைத்துக்கொண்டு தொழிலதிபர்களை தேடுகிற தமிழ்நாட்டு அரசியல்வாதி யாருன்னு இப்போ ஐரோப்பாவில் இருக்கிற பூரா தேடுறான். எலான் மாஸ்க்கு, பில்கேட்ஸு இவர்களோடு போட்டி போடக்கூடிய பங்குதாரர் ஆகக்கூடிய நபராக இங்கே ச சபரீசனை சொல்கிறாங்க. நீங்கள் எழுபத்தி எட்டாயிரம் கோடி என்பதெல்லாம் ஒரு துறையில், ஒரு துறையில் எழுபத்தி எட்டாயிரம் கோடி, நீங்கள் பத்து துறையில் ஏழு லட்சம் கோடி.
ம். ம்.
தமிழ்நாடுடைய பட்ஜெட்டு ரெண்டரை லட்சம் கோடி, அஞ்சு வருஷம் பன்னிரெண்டு லட்சம் கோடி.
ம்.
பன்னிரெண்டு லட்சம் கோடியில் அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுத்ததை போக மீதி பூரா இவர்கள் தான் கையாளுகிறார்.
ம்.
பன்னிரெண்டு லட்சம் கோடியில் பாதி ஆறரை லட்சம் கோடி, ஆறரை லட்சம் கோடியே அப்படியே ஐரோப்பாவுக்கு போயிடுச்சு.
ம். ம்.
நீ ராகவன் ஒரு சிபிஐ டைரக்டர் எழுதுறாரு, ஐரோப்பாவுடைய கட்டுமான அபிவிருத்திகளுக்கு இந்தியா அரசியல்வாதிகள் சுவிட்சர்லாந்து வங்கியில் போட்டு வைக்கப்படுகிற பணம் தான் அங்கே பயன்படுது. இங்கே ஒரு நேர சோறு இல்லாமல் இந்தியாவில் நாற்பது கோடி பேர் படுக்க போகிறான்னு இதே சொல்லுகிற புள்ளி விவரம். ஐரோப்பா அபிவிருத்தி திட்டத்துக்கான பணம் பூரா எங்கேருந்து போகுது?
ம்.
இந்தியாவிலிருந்து தான் போகுது. அரசியல்வாதிகள் சுவிட்சர்லாந்து வங்கியில் போட்டு வைக்கிற பணம் தான். இப்போ இது அதிமுக திமுக ரெண்டு அதே வேலை தான் செய்யுது. ஜெய எந்த அரசு பதவியிலும் இல்லாத சசிகலாவுடைய சொத்து மதிப்பு அஞ்சு லட்சம் கோடி. அதை ஒரே நாளில் முப்பு மூணாயிரம் அதிகாரிகள் முந்நூறு இடத்துல மூணு லட்சம் கோடி எடுத்திருக்கான். எந்த செய்தியும் வராது, எங்கே போச்சு?
ம்.
அதே போல தான் இப்போ இந்த அரசு இவர்களுக்கே நம்பிக்கையில் அடுத்த ஆட்சி வருமா வராதான்னு. இந்த ஐந்து வருட காலம் பன்னிரெண்டு லட்சம் கோடியில் ஆறு லட்சம் கோடி களவாடப்பட்டது.
ம்.
இதுக்கு முழுக்க ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் உடந்தை. நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருக்கிற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்காக ஒன்றரை லட்சம் கோடி உலக வங்கியில் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கி அந்த ஒன்றரை லட்சம் கோடியை தமிழ்நாட்டுடைய ஊராட்சி, பேரூராட்சி, நகர கட்டமைப்பு கொடுத்துருந்தா அதில் பாதி பேர் திருடி இருப்பான். யார்? ஊராட்சி தலைவர், நகராட்சி, அவனெல்லாம் இரு இருபத்தி ஒன்று தேர்தலை செலவு பண்ணியிருப்பான். ஒன்றும் செலவே பண்ணாமல் இந்த பணம் அப்படியே எடப்பாடி வங்கி கணக்கு பாதி, வேலுமணி வங்கி கணக்கு பாதி போயிடுச்சு. இதை வேலுமணி தான் பராமரிக்கிறார் தன்னுடைய த தம்பி செந்தில துபாயில் வைத்து.
ம். ம்.
இப்போ எடப்பாடி வேலுமணியை விரட்ட முடியாது, விரட்டினா பல லட்சம் கோடி போயிடும்.
ம்.
இதுதான் இதே நிலைமை தான் இப்போ நேருவை ஒன்றும் கேட்க முடியாது. உள்ளாட்சித்துறையில் ஹைவேஸில் வேலுவை ஒன்றும் கேட்க முடியாது. கட்சிக்கு தேவையான செலவை பூரா வேலு தான் பண்ண போகிறாரு, இந்த பக்கம் நேரு தான் பண்ண போகிறாரு, இந்த பக்கம் செந்தில் பாலாஜி தான் பண்ண போகிறாரு, அந்த பக்கம் மூர்த்தி தான் பண்ண போகிறாரு.
இப்போ என்ன இப்போ ரீசெண்ட் சர்வேஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக எடுத்த சர்வே, திமுக சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக கோட்டைன்னே சென்னையை தான் சொல்லுவாங்க. இந்த சென்னையில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு மாறி இருக்குது. திமுகவுக்கு பெரிய அளவில் ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய சர்வேயாக வந்திருக்கு அப்படின்றாங்க. சென்னையில் திமுக இந்த அளவுக்கு பின்தங்கி போவதற்கான இந்த சர்வேக்கள் வெளியே வந்திருக்கிறதை எப்படி பார்க்க?
நீங்கள் ஊழல் ஊழல் ஊழல், திமுகனே திமுகவுனாலே ஊழல் தான். நீங்கள் பாஜகவோடு அதிமுக இருபத்தி ஒன்றில் கூட்டணி சேரலைன்னா அதிமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். ஏன்? அதிமுக ஊழல் தான், இரண்டு பேரும் ஊழல் தான்.
ம்.
இருந்தாலும் திமுக ஊழலை மக்களால் மன்னிக்கவே முடியல. திமுகவை ஊழல்வாதியாகவே பார்க்குறாங்க. கருணாநிதி ஏறக்குறைய ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியலை கருணாநிதியை ஒரு ஊழல்வாதியாகவே பார்க்கப்பட்ட காரணத்தினால தான் எம்ஜிஆர் முதலமைச்சரானார், ஜெயலலிதா முதலமைச்சர், ஓபிஎஸ் முதலமைச்சர், எடப்பாடி முதலமைச்சர்.
ம்.
இப்போ இதே நிலைமை தான் திமுகவை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
அதிமுக அந்த ஊழலை விஞ்சுகிற நிலைமை வருகிற பொழுது திரும்பி மக்கள் திமுகவை தேர்ந்தெடுக்கிறான்.
ம்.
இப்போ திமுக ஊழல் அதிமுகவை தேர்ந்தெடுக்க போகிறான். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
ம்.
இவர்களும் ஊழல், அவர்களும் ஊழல். இவன் அஞ்சு லட்சம் கோடினா அவன் அஞ்சு லட்சம் கோடி. ஆனால் மக்களுக்கு அரசியலே தெரியாமல் ஐநூறுரூவா வாக்குக்கு தயாராக இருக்கான்.
ம். ம்.
இந்த அரசியலை முழுக்க முழுக்க இரண்டு திராவிட இயக்கங்களும் இவர்கள் ஐநூறுரூவா வாங்குகிற வரை, ஆயிரம் ரூபாய் வாங்குகிற வரை நம்மளை யாரையுமே அழிக்க முடியாது.
ம்.
பிடபிள்யூ ஹைவே ஹைவேஸில் திருடப்படுகிற பல லட்சம் கோடிகளை இந்த தேர்தலில் செலவு பண்ணி எப்படியாவது வாக்கு பெற்று விடலாம்.
ம். ம்.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியலாகவே மாறி போயிருக்கிறது.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் மதிமுகவை சேர்ந்த ருக்கையா அப்படிங்கிறவங்களுக்கும் திராவிடர் கழகத்தை சேர்ந்த மதிவதனி அவங்களுக்கும் இடையில ஒரு சின்ன கருத்து வேறுபாடு சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கு. என்னன்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பேர்கள்லாம் திராவிடர் கழக மதிவதனி பேசும்போது மற்ற கட்சிகள் பேரெல்லாம் சொல்கிறாங்க, அதில் வந்து மதிமுகங்கிற பேரை மட்டும் அவங்க சொல்லலை. இதை வச்சு அவங்க கேள்வி எழுப்புறாங்க, ஏன் திமுக இது வந்து மதிவதனுடைய கருத்தா இல்லை திராவிடர் கழகத்துடைய கருத்தா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. மதிமுகவை திட்டமிட்டு திமுக சார்ந்து பேசக்கூடியவங்க புறக்கணிக்கிறாங்களா?
இல்லை, அதாவது மதிமுகவை ஒரு கட்சியாகவே வீரமணியும் எடுத்துக்கொள்ளவில்லை, திமுகவும் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ மதிமுகவுடைய வீரியமெல்லாம் குறைஞ்சி போச்சு.
ம்.
கடைசியாக மல்லை சத்யா இருக்கிறதையும் கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ வைகோவுக்கு பின்னால் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, துரை வையாபுரியால் அதை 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 தாண்டி அரசியல் பண்ண தெரியாது.
ம்.
அப்போ இவர்களால் எந்த பலனும் இல்லை. வைகோவாலே எந்த பலனும் இல்லைன்னா அப்போ துரை வையாபுரியால் என்ன என்ன பலன் இருக்க போகுது?
ம்.
மதிமுகவில் அரை சதவீத ஓட்டு, ஒரு சதவீத ஓட்டு கூட இல்லை என்பதுதான் திமுகவுடைய கணிப்பு.
ம். ம்.
இதைத்தான் மதிவதனி சொல்லுது.
ம்.
மதிவதனி வந்து வீரமணி உட்பட திக எப்போவோ கலைச்சாச்சு, எல்லாம் திமுகவில் சேர்ந்துட்டாங்க.
ம்.
தமிழ்நாடு முழுக்க இருக்க திக தோழர்கள் பூராம திமுகவை விட்டு கொடுப்பதில் தான் திகாவே அழிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், கோவை ஆறுசாமி போன்ற தியாகிகள், பெரியார் இயக்கத்தை தூக்கி பிடிக்கிற பெரிய தியாகிகள், வீரமணியை விட பெரிய தியாகிகள் தான். ஈழ போராட்டத்தில் பல தியாகம், தமிழ் தேசிய அரசியலில் பல தியாகம். அடையாளம் திராவிட கழகமாக இருக்கே தவிர தமிழ் தேசிய அரசியல் தான்.
ம்.
குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், ஆறுசாமி உட்பட. ஆனால் மதிமுகவை ஒரு கட்சியாகவே யாரும் மதிப்பதில்லை, திமுகவும் மதிப்பதில்லை, திகவும் மதிப்பதில்லை.
ம்.
அதுதான் மதிவதனுடைய மைண்ட் வாய்ஸ்.
இப்போ ரீசெண்டாக kanimozhi ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. அங்கே பெரியாரை குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஒரு பெண் கேட்குறாங்க, பெரியார் பெண் விடுதலைக்காக போராடினாரு, இன்னைக்கு இவர்கள்லாம் பெண்கள்லாம் படிக்க வந்ததுக்கு பெரியார் தான் காரணம்னு சொல்கிறீங்க, ஆனால் பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன் வந்து ஒரு பெரியாருடைய கா பெரியாருடைய வாழ்ந்த மண்ணில் கூட ஏன் பாலியல் வன்முறைகளை தடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு kanimozhi யும் பல ரியாக்ஷனும் கூட, பெரியார் வந்து பெண்களுக்கு நம்பிக்கை கொடுக்க தான் போராடினாரு, சமூக குற்றங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கம் தராங்க. நீங்க பாத்தீங்களா? அது எப்படி இருந்துச்சு அது?
இல்லைங்க, இவங்க பெரியாரை பேசினா ஓட்டு கிடைக்காது.
ம்.
முதல் பேசிக். இது kanimozhi ஆகட்டும், மணிமொழியாகட்டும், மதிவதனியாகட்டும், யாராக இருக்கட்டும், பெரியாரை மறந்து பல வருஷம் ஆகி போச்சு.
ம்.
அண்ணாவே பெரியாரை மறக்கடிச்சிட்டார். அண்ணாவுடைய அரசியலை, தம்பி உன்னுடைய கோடம்பாக்க முகத்தை காமி, கோடம்பாக்க குமரிகளை காமி, கொஞ்சம் குமரிகளை மஞ்சத்தில் காமி, ரோமாபுரி ராணிகள், இதுதான் அண்ணாவுடைய அரசியல். இதில் எங்கே போய் பெரியார் பெண்ணடிமை போய் எங்கே பிடுங்குது? இதில் பெரியாரை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்துகிறாங்க. பெரியாரை சொன்னால் முஸ்லீம் பூரா ஓட்டு போடுவான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
கிறிஸ்தவ பூரா ஓட்டு போடுவான், தலித்து பூரா ஓட்டு போடுவான்.
ம்.
நீங்கள் உண்மையாகவே நான் இப்போ ஆந்திரா போனால் விஜயநகர பேரரசை நிறுவிய கிருஷ்ணதேவராயரை எல்லா இடத்துலையும் சிலை வச்சுருக்கான். பார்த்துருக்கீங்க? கோயில் கேரளா போய் ஆந்திரா போயிருக்கீங்களா?
ம்.
அந்த மக்களே வந்து வச்சுருக்கான்.
ம்.
விஜயநகர பேரரசை நீங்கள் தென்னிந்தியாவில் நிறுவியவர் கிருஷ்ணதேவராயர்னு வச்சுருக்கான்.
ம்.
அந்த பாசம் அந்த மக்களுக்கு இருக்குது.
ம்.
ஆனால் பார்ப்பனியத்தை எதிர்த்து மிகப்பெரிய அரசியல் தமிழினத்தை காப்பாற்றியவர் தந்தை பெரியாருங்கிற உணர்வு யாருக்குமே இல்லை. ஜெயலலிதா சிலை இருக்குது, எம்ஜிஆர் சிலை இருக்குது, அண்ணாதுரை சிலை இருக்குது, பெரியார் சிலை இல்லை.
ம்.
ஆந்திரா தலைமைச் செயலகத்துக்கு முன்பு இருநூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் அம்பேத்கருக்கு எத்தனை அடி சிலை, வல்லபாய் பட்டேலுக்கு இந்து மதத்தை தாங்கி பிடித்ததுக்காக குஜராத்தில் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் சிலை. இந்த திராவிட இயக்கம் அறுபத்தி ஏழுலேருந்து ஆட்சி பண்ணுது. பெரியாரை பிரமிக்கக்கூடிய ஒரு சிலை இருக்காங்க. பெரியார்னால கேவலமாக நினைக்கிறான். இந்த பேரை சொன்ன அவனை ஓட்டு போட மாட்டாயா?
ம். ம்.
இழிச்சவாய முஸ்லீமோ கிறித்துவன் தான் ஓட்டு போடுவான்.
ம்.
இதற்காக தான் பெரியாரை வச்சிருக்கான். அண்ணாவை சிஐஏ ஏஜென்ட்டுனார். யார்?
ம்.
சேஷன்.
ம்.
ஏன் எந்த பாதிப்பும் இல்லை. கருணாநிதி ஏஜென்ட்னா பத்து பேர் ஆர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பான். மு க ஸ்டாலினை சிஏ ஏஜென்ட் தான் பத்து பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பான்.
ம்.
அண்ணாவை சொன்னதுக்கு இங்கே எந்த மரியாதையும் இல்லை. பெரியார் சிலை உடைக்கப்பட்டாலும், பெரியார் சிலை சிலப்பு செருப்பு மாலை போடப்பட்டாலும் அதை பற்றி வீரமணியே கவலைப்படலையே.
ம்.
வீரமணியுடைய மகன் அன்புராஜ் அத்திமரதர் கோயில் படுத்து கிடக்கிறானே. பத்தாயிரம் கோடி பெரியாருடைய சொத்து, இதை பாதுகாக்க வேண்டி கருப்பு சட்டை போட்டு வச்சிருக்காரு வீரமணியும் மகன் அன்புராஜும். இதுதான் kanimozhi க்கு மணிமொழிக்கெல்லாம் தெரியும்.
ம்.
பெரியாரை சொன்னால் ஒரு ஓட்டு கிடைக்காது. திமுகவுடைய சொந்த வாக்கு வங்கி எனக்கு தெரிஞ்சு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை.
ம்.
கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், கம்யூனிஸ்டுகள் இப்படி இந்த எல்லாம் சேர்ந்து இமேஜ் பெரியார் புகழ் அறுவடை செய்கிற இயக்கமாக தான் திமுக இருக்கே தவிர பெரியார் அதிமுக சொல்கிறதே இல்லை.
ம்.
பெரியாரை அதிமுக மருந்துக்கு கூட சொல்லுவதில்லை. அவன் ஆட்சிக்கு வரானா? ஜெயலலிதா ஆட்சிக்கு வருத, வேப்பில ஆட்சிக்கு வருத, மன்சூர் ஆட்சிக்கு வருத.
ம்.
அப்போ பெரியார் இங்கே என்ன மரியாதை இருக்குது? பெரியார் ஒழிக்கப்பட்டு விட்டார். அண்ணாவால் ஒழிக்கப்பட்டு விட்டு எப்படி காமராஜ் கடைசி நேரத்தில் தோற்கடிக்கப்பட்டு அனாதையா சொந்த சாதியில் போய் ஜெயிச்சார் எங்கே? நாகர்கோயிலில். அதே நிலைமை தான் பெரியார். அறுபத்தி ஏழு அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு எழுபத்தி ரெண்டில் இறக்குறார். ஐந்தாண்டு காலம் பெரியாருக்கு தொண்ணூற்றி அஞ்சு வருஷம், தொண்ணூற்று தொண்ணூத்தஞ்சு அஞ்சு வருஷம் எந்த அரசியலும் பண்ண முடியல.
ம்.
அப்படி பண்ணால் திமுகவை ஒழிச்சிருக்கணும்.
ம்.
அவர் திமுகவை ஒழிப்பதை விட பெரியாரை அவமானப்படுத்துவதுதான் நீண்ட நீண்ட செயல் நடந்தது.
ம்.
அதனால் பெரியார் என்பது மறக்கடிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ம்.
முஸ்லீம்கள் தான் பெரியாரை, கிறிஸ்துவர்கள் தான், தலித்துகள் தான் பாஜகவுக்கு எதிரான மனித வெடி உண்டாக பெரியாரை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு யதார்த்த நிலை.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.